தலைவர் அவர்கள் உச்சத்தில் இருக்கும்போது எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்கு அந்த உச்சத்தை கொடுத்தது மக்கள். அந்த மக்களுக்கு நான் நல்ல விதமாக சேவை செய்ய வேண்டும் என்று சொல்லிதான் அவர் இப்போது வருகிறார். அவருக்கு உறுதுணையாக உண்மையாக சொல்லப்போனால் உங்கள் காலேஜ் சேர்மனும் சரி, சகோதரர் ஆதவ அர்ஜுனாவும் சரி, எங்களுக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷமாக நாங்கள் கருதுகிறோம். மதிப்புக்கும் மரியாதைக்குரிய கல்லூரியின் சேர்மன் அவர்களே மற்றும் மேடையிலே அமர்ந்திருக்கும் ஃபாதர் மற்றும் என்னுடன் என்னுடைய சகோதரர் aadhav arjuna அவர்களே மற்றும் இங்கே என்னை அழைத்த உங்கள் சேர்மனுக்கு மீண்டும் ஒரு முறை நான் நன்றியை இங்கே தெரிவிச்சுக்கிறேன். மாணவ மாணவிகளே, பேராசிரியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் சேர்மனை பற்றி நான் ஒரு சில வார்த்தை கண்டிப்பாக சொல்லப்படணும்னு நான் ஆசைப்படுறேன். மற்ற இடத்தெல்லாம் பயங்கரமாக எப்படி வேணாலும் பேசிடலாம். ஏன்னா எல்லாருமே நீங்கள் இங்கே ரொம்ப திறமையானவர்கள் தான், படித்தவர்கள், படித்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள்கிட்டலாம் ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும், இல்லை அப்படின்னா ரொம்ப சிரமமாயிடும். இந்த கல்லூரிக்கு நான் உள்ளார அப்படியே காரில் வரும்போதே ஒரு கோயிலுக்கு உள்ளார எப்படி நம்ம வருவோமோ அந்த மாதிரி இருந்தது. ஒரு சுத்தமாக. இந்த செவுத்துலனா நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா ஏதாவது எழுதிலாம் வச்சுருப்பாங்க. நான் வரும்போதே இந்த செவரியும் பார்த்துக்கினே தான் வந்தேன். யாருமே எதுவுமே கிறுக்கலை. அப்படி ஒரு ஒழுக்கமான ஒரு கல்லூரி எது என்று சொன்னால் அது ஜேபிஆர் கல்லூரி என்பதை இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை பார்க்கும்போது ஸ்டூடெண்ட்ஸ், உங்களை பார்க்கும்போதும் மாணவிகளையும் சரி மாணவர்கள் உங்கள் ரெண்டு பேருமே பார்க்கும்போது ஒரு லட்சணமாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த லட்சணம் உங்களுடைய காலேஜில் இருக்குது. ஆதவ சார் வந்து மைக்கை கொடுத்து எல்லாரும் பேசலாமே அப்படின்னு சொல்லும்போது யாருமே ஏஞ்சி நீங்கள் கேள்வியே கேட்கல. உங்கள் சேர்மன் வந்து கேளுங்களேன் கேளுங்களேன்னு சொன்ன பிறகு தான் ஒரு ரெண்டு பேராவது வந்தீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இந்த காலேஜை நடத்துகிறாருன்னா உண்மையாகவே அவருக்கு இந்த நேரத்தில் நான் ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த காலங்கள் ரொம்ப மோசமான ஒரு காலமாக இருந்து கொண்டு இருக்கிறது.
அந்த காரில் நான் வரும்போதே, காலேஜுக்கு நான் உள்ளார வரும்போதே ஒரு சில இடத்துல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் உக்காந்துன்னு மரத்தடியில் பேசின்னு இருப்பாங்க, போயின்னு இருப்பாங்க. அதெல்லாம் இல்லாத ஒரு கல்லூரியாக திகழுது என்பது போது உண்மையாகவே மிக மிக சந்தோஷமாக இருக்கிறதற்கு அதற்கு நான் உங்கள் சேர்மனுக்கும் உங்களுக்கும் நான் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நான் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு அப்பா அம்மா எப்படி பிள்ளைங்களை வளர்க்குறாங்கன்றது, பிள்ளைங்க வளர்றாங்க அப்படின்னா அது அப்பா அம்மாவை தான் வந்து எதுவாக இருந்தாலும் நல்லதாக இருந்தாலும் சரி தப்பாக இருந்தாலும் அதுபடி தான் இருக்கும். உங்களை ஒரு அப்பாவாக ஒரு சகோதரராக உங்களை இங்கே பார்த்து கொண்டிருக்கிறார் என்பது இந்த கல்லூரி பேராசிரியர்களும் சேர்மனை பார்த்தாலே தெரிகிறது. மேலும் உங்கள் சேர்மன் சொன்னார், பின்னாடி முடி வச்சிருந்தேன் கொஞ்சம் நீட்டுன்னு. அவர் நான் வேற மாதிரி அதை சொல்லலான்னு கூட நான் நினச்சின்னு நான் வந்தேன். அவரே அதை ஓப்பன் பண்ணிட்டாரு, சொன்னார். உண்மையாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் அர்ஜுன் சாரை நீங்கள் aadhav arjuna சாரை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஷன் அந்த ஃபுட்பால் இதுன்னுலாம் சொன்னார் உங்கள் சேர்மன். ஃபேஷனாக இருக்கலாம், பட் அவர் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வரும்போது இந்த கஷ்டத்தை, நான் பட்ட கஷ்டத்தை அந்த ஸ்போர்ட்ஸில் இருக்கிற அந்த ஃபுட்பால் பிளேயர்ஸ் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி தன் சொந்த செலவில் ஒரு அகாடமிக்கை நடத்துகிறார் என்று சொல்லும்போது உண்மையாகவே மிக மிக சந்தோஷமாக இருக்கிறது. எங்களுடன் அவர் இருக்கிறார் என்று. எங்கள் தலைவர், tamilaga vetri kalagaத்தின் தலைவர் தளபதி அவர்கள் வருட வருடம் 150 பிள்ளைகளுக்கு, மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக படிக்க வைத்து கொண்டிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் நான் பணியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமில்லாமல் உங்கள் சேர்மன் எங்களை ஒன்றும் சும்மாலாம் கூப்பிடல, எங்கள் கட்சியில் வந்து அவர் சேரலை. ஏன்னா அவர் ஒரு ஒழுக்கமான ஒரு கல்லூரியை நடத்தி கொண்டிருக்கிறார். அப்படி தலைவர் தளபதி அவர்கள் கல்வி விருது வழங்கும் விழா கடந்த 3 வருடங்கமாக நடத்தி கொண்டிருக்கிறார். அதில் முதல் வருடத்தில் உலகத்தில் யாருமே 14 மணி நேரம் நின்று மாணவ மாணவிகளை கௌரவித்த ஒரே தலைவர் எங்கள் தலைவர் தளபதி தான். 14 மணி நேரம் காலையில் 9:30 மணிலேருந்து நைட்டு 12:15 12:30 மணி வரைக்கும் தொடர்ச்சியாக நின்று ஒரு மாணவ மாணவிகளை கூட விடாமல் ஷாலு போட்டு சர்டிஃபிகேட்டை கொடுத்து சாப்பிட்டு எல்லாரையும் அனுப்பி வைத்த ஒரு தலைவர் யார் என்று சொன்னால் எங்கள் தலைவர் தளபதி தான்.
அவர் கடந்த 3 வருடமாக அந்த மாணவ மாணவிகள் விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார். அதையெல்லாம் பார்த்த பிறகுதான் உங்கள் கல்லூரி முதல்வர் அவர்கள், சாரி கல்லூரி சேர்மன் அவர்கள் எங்களுடைய கட்சியில் வந்து சேர்ந்திருக்கிறார். உண்மையான ஒரு நல்ல கட்சியில் தான் உங்கள் சேர்மன் வந்து சேர்ந்திருக்கிறாரு. அரசியல் என்பது இப்போ ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில் இருக்குது. தலைவர் அவர்கள் உச்சத்தில் இருக்கும்போது எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்கு அந்த உச்சத்தை கொடுத்தது மக்கள். அந்த மக்களுக்கு நான் நல்ல விதமாக சேவை செய்ய வேண்டும் என்று சொல்லிதான் அவர் இப்போது வருகிறார். அவருக்கு உறுதுணையாக உண்மையாக சொல்லப்போனால் உங்கள் காலேஜ் சேர்மனும் சரி, சகோதரர் ஆதவ அர்ஜுனாவும் சரி, எங்களுக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷமாக நாங்கள் கருதுகிறோம். ஏன்னா அரசியலில் எப்படியெல்லாம் வந்து சம்பாதிக்கலாம், எப்படியெல்லாம் போகலாம் அப்படின்றது எல்லாமே இருக்குது. சொல்கிற மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினருக்கு சம்பளம் 2 லட்சம், எம்பிக்கு 3 லட்சம்னாரு. நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போதெல்லாம் அவ்வளோலாம் எனக்கு கொடுக்கல. எனக்கு கொடுத்தது 60,000மோ 70,000மோ தான் எனக்கு கொடுத்தாங்க. நீங்கள் வந்து யூபிஎஸ் படிக்கணும், ஐஏஎஸ் படிக்கணும், ஐபிஎஸ் யூபிஎஸ்க்கு போகணும், ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஆர்எஸ் இதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. நீங்கள் எல்லாருக்குமே இப்போ வந்து ஒரு கம்பெனிக்கு நீங்கள் வேலைக்கு போனீங்கன்னா அவங்க கேட்குறது ஏதாவது ஒரு டிகிரி இருக்குதா அப்படின்றத மட்டும்தான் கேட்பாங்க. அதில் உங்களுக்கு என்ன திறமை இருக்குதோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களை செலக்ட் பண்ணுறது. அதனால் உங்களுடைய திறமையை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். யாருக்கும் எதற்கோசமும் நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்களுடைய உழைப்பு உங்களது எல்லாமே. நீங்கள் படிச்சுட்டு நீங்கள் அந்த சர்டிஃபிகேட்டை கொடுக்குறீங்க. உங்களுடைய திறமையை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். மேலும் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இப்போது உண்மையான நிறைய அரசியல்வாதிகள் கிடையாது. 2026இல் ஒரு உன்னதமான ஒரு அரசியலை நீங்கள் எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் வழங்குவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. சர்க்கார் படத்தில் நீங்கள் சொன்னார் அப்படின்ட்டு அந்த மாணவர் சொன்னார். அது கண்டிப்பாக எப்படி படத்தில் மட்டும் சொல்லிட்டு மற்ற மாதிரிலாம் இருக்க மாட்டார். சொன்னார்னு எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் சொன்னார்னா ஒரு தடவை சொன்னால் அது கண்டிப்பாக நடைபெறும். அதனால் நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் கவலைப்பட வேண்டாம். நீங்களும் ஒரு நல்ல அரசியல்வாதியாக நீங்கள் வர வேண்டும். உங்களுக்கு எப்படி அவர் மைக்கில் வந்து உங்களை நேரடியாக கேட்டாரோ, ஏதாவது கேள்வி இருக்குதா, கொஸ்டின் இருக்குதா நீட்டுன்னு, அதே போல் உங்களுக்கு ஏதாவது அரசியலில் இன்னும் நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும், இப்படியெல்லாம் செய்தால் நம்ம நாட்டுக்கு நல்லது என்று நீங்கள் நினைத்தால் அதை உங்கள் கைப்பட எழுதி உங்கள் சேர்மனிடம் கொடுங்கள். அதை எங்கள் தலைவர் தளபதி கிட்ட கொடுத்து அது பரிசீலிக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் படிக்கும்போது என்னுடைய மேக்ஸ் டீச்சர், என்னடா நீ மேக்ஸ் ஒழுங்காகவே போட மாட்டேற, என்னடா நீ படிக்கிற, நீ எல்லாம் என்னடா ஒரு ஆளாக போகிற அப்படின்னு அந்த அம்மா, அந்த டீச்சர் வந்து திட்டினாங்க. இல்லை டீச்சர், நான் ஒழுங்காக படிக்கிறேன் டீச்சர் அப்படின்னு. சரி சரி, எங்கடா உனக்கு மேக்ஸ் வருதுன்னு. இல்லை இல்லை டீச்சர், நான் டியூஷனுக்கெலாம் போய் ஒழுங்காக நான் படித்து நான் மேக்ஸில் என்ன மார்க்கெலாம் எடுக்கிறேன்றதெல்லாம் காட்டுறேன். நீ எங்கே நீ படிக்கிற மூஞ்சாவே தெரியுது, படிக்கிற மாதிரி தெரில அப்படின்னாங்க. நான் அதுக்கப்புறம் முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா சட்டமன்ற உறுப்பினராக ஆயிட்டேன். ஆன உடனே என்னுடைய தொகுதியை தாண்டி இன்னொரு தொகுதியில் அந்த NCC camp, அந்த லீவ் நாளில் வந்து ஒரு 15 நாள் ட்ரைனிங்லாம் கொடுப்பாங்க. அப்போ அந்த நான் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது அவங்க தான் அங்கே ஹெட்மிஸ்ஸாக இருந்தாங்க. நான் போகிறதுக்கு ஒரு 5-10 நிமிஷம் லேட் ஆகிடுச்சு. சாரி மிஸ், இது மாதிரி கொஞ்சம் லேட்டாக. இல்லை சார் பரவாயில்ல சார் அப்படின்னு சொல்லி என்னை இட்டுன்னு போயிட்டு உட்கார வச்சு என்னை பற்றி அவங்க பெருமையாக என் தொகுதியில் நான் எப்படியெல்லாம் சர்வீஸ் பண்ணி தான் என் தொகுதியில் நான் ஜெயித்தேன். அப்போ என்னை பற்றி பெருமையெல்லாம் வந்து சொன்னாங்க. சொன்னோடனே நான் ஏஞ்சி, என்னை இந்த மிஸ்ஸு தான் வந்து உங்கள் டீச்சரு, உங்கள் ஹெட்மிஸ் தான் வந்து நீ எல்லாம் எங்கடா ஒழுங்காக படித்து நீ எங்கடா ஒரு ஆளாகி வருவேன்னாங்க. அவங்களுடைய திறமையால் அவங்க திறமையை வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அவங்க சொல்லி சொல்லி கொடுத்ததுனால தான் இன்றைக்கி நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக அவங்க முன்னாடியே வந்து நான் உக்காந்துருக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். சொன்னோடனே அந்த ஹெட்மிஸோடைய கணவர் வந்து சூப்பரண்ட் ஆஃப் போலீஸாக இருந்தார். நைட்டு இப்போ நான் வீட்டுக்கு போனேன், ஒரு 8:30 மணிக்கு ஃபோன் வருது. டேய் ஏதாவது எப்போ என் ஒய்ஃப் சொன்னாங்க, என் உங்கள் ஹெட்மிஸ் சொன்னாங்க, நான் ஏன்னா ஏதாவது நான் அந்த சின்ன வயசில் திட்டினதெல்லாம் மனசில் வச்சுக்கின்னு என்னை எதையாவது டிரான்ஸ்ஃபர் கின்ஸ்ஃபர் பண்ணிட போகிற அப்படின்னு சொன்னாங்க. உடனே நான் சொன்னேன், ஏன்னா நீ என்னென்ன நீ இப்படியெல்லாம் சொல்லலாமா? அவங்களால நான் அவங்க சொல்லி கொடுத்ததுனால தானே இன்னைக்கு வந்து ஒரு இல்லை இல்லைடா எதுக்கும் சொன்னாங்க, அதுக்கு தான் கேட்டேன் அப்படின்னாரு. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் என்று சொன்னால், உங்களுடைய கல்லூரி பேராசிரியர்கள் அதே இடத்துல தான் அவங்க இருக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு பாடம் கடுத்து கொடுக்கும்போது நீங்கள் ஒரு ஐஏஎஸ்ஸா ஐபிஎஸ்ஸா ஒரு அட்வொகேட்டாக நீங்கள் வரீங்க. ஆனால் அவங்க எப்போதும் அந்த இடத்துல இருக்கிறார்கள். அவர்களை வாழ்நாள் முழுவதும் உங்கள் சேர்மனையும் நம்ம கல்லூரி பேராசிரியர்களையும் நீங்கள் மறக்கக்கூடாது. நீங்கள் மறக்க மாட்டீர்கள். ஏனென்று சொன்னால் உங்களை பார்த்தாலே தெரியுது நீங்கள் எந்த அளவுக்கு இங்கே ஒழுக்கத்தோடு நீங்கள் இருக்கிறீர்கள் என்று. ஆகவே எப்போதும் நீங்கள் நல்ல நிலைமைக்கு வர வேண்டும். கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எல்லாம் செகண்ட் இயர் படிக்கிறீங்க அப்படின்றத சொன்னார், செகண்ட் இயர் பேட்சுன்னு சொன்னார். பார்த்தா எல்லாரும் 8வது 9வது வகுப்பு படிக்கிற மாதிரி எல்லாரும் அப்படியே அமைதியாக இருக்கிறீங்க. உங்கள் பேராசிரியர் உங்கள் சேர்மனை பார்த்து உண்மையாக உங்கள் சேர்மன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு, எப்போதும் அடுத்த வருடம் உங்கள் சேர்மன் தளபதி தலைவரால் அவர் ஒரு நல்ல நிலைமைக்கு, இதை தாண்டி இதோடு ஒரு நல்ல நிலைமைக்கு வருவார் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக்கொண்டு, எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.